வணக்கம், நான் ஜோதிடர் கோவிந்தராஜன் பேசுகிறேன். இந்த வருடம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பயிற்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆகிறாரு. கடகராசியில் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெறுவார். அதாவது ஒரு கிரகம் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் ஆட்சின்னு சொல்கிறோம். உச்ச வீட்டில் இருந்தால் உச்சமாக இருக்கார் அப்படின்னா 1.25 பலத்தை கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். சில இடத்துல நீச்ச வீட்டில் இருந்தால் பலமிழந்து போயிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது கடகராசிக்கு குரு போகிறதுனால உச்சம் பெற்ற குருவாக இருக்கிறனால பலமாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும்? மிதுன ராசிக்கு குரு 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி, 10ஆம் வீடுங்கிற தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி. அதாவது 7ஆம் வீடுங்கிறது வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, தொழில் கூட்டாளியை சொல்லக்கூடிய இடம். ஆனால் மிதுன ராசி உபய ராசியாக இருக்கிறனால அதுக்கு பாதகாதிபதியும் கூட இந்த குரு பகவான். அது உச்சமாக 2ஆம் இடத்துல நிற்கிறாரு. அப்போ தொழில் நல்லா முன்னுக்கு வரும். ஏன்னா குருவோட பார்வை 10ஆம் வீட்டுக்கு விழுகும். தொழில் நல்லா முன்னேற்றம் கொடுக்கும், தொழிலில் ஒரு உயர்வை கொடுக்கும். ஆனால் காசு கையில் தங்காது. என்ன ஆகும்? வருமானம் வரும். ஏன்னா ஒரு பழமொழி இருக்குது, அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டுங்கிறான். அந்தணனாகிய குரு எந்த வீட்டில் தனியாக நின்னாலும் அந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குரு 2ஆம் இடம் எப்படின்னு சொல்லக்கூடிய தன புத்திரக்காரனாக இருக்கிற குரு 2ஆம் வீட்டில் நின்னான்னா தனஸ்தானம் கொஞ்சம் பாதிக்கப்படும். என்ன பாதிப்பு வரும்? நல்ல தொழில் ஓடுதுங்க, ஆனாலும் ஜோப்பில் காசு இல்லைங்கிற மாதிரி அது தொழில் வந்துகிட்டே இருக்கும். அது பாட்டில் என்ன வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்களா, இந்த டைமு வீடு கட்டலாம். ஏதாவது கடன் போய் எங்கே கேட்டாலும் கொடுப்பாங்க. யாருக்கிட்ட கடன் கேட்டாலும் நல்ல மனுஷங்க கொடுங்கன்னா கொடுப்பாங்க மிதுன ராசிக்கு. அப்போது ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறவங்க சுபகாரிய செலவு, கல்யாண செலவு, குழந்தைக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம், பள்ளிக்கூடத்தில் பணம் கட்டுறதுக்கு உண்டானது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காசு வரும். ஆனால் கையிலேருந்து போயிடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்றபோது என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ காசை வச்சு அதை நல்ல காரியத்தை உடனடியாக செஞ்சிடணும். சேர்த்தி வச்சு நாளைக்கு பண்ணலாங்கிறத தவிர்த்தரணும் மிதுன ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சியில். இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி எந்த அளவுக்கு பலன் கொடுக்கும்? 60% கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அப்போ இதே மாதிரி எங்களுக்கு நடக்குங்களா அப்படின்னா, அவங்கவுங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம், லக்னம், லக்னத்துக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவங்க, லக்னத்துக்கு பாதகத்தை கொடுக்கக்கூடியவங்க, என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அதையெல்லாம் அனுசரித்து தான் இந்த பலன் நடக்கும். அப்போ உங்களோட ஜாதகத்தில், இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா, என் ஜாதக ரீதியாக என்ன திசை நடக்குது, அதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா